Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். எல்லா கட்சியிலையும் வழக்கறிஞர் அணின்னு தான் இருக்கும். ஆனா பாஜக மட்டும் பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் அணின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி காலம் காலமாக ஒரு குற்றச்சாட்டு என்பது bjp மேல வைக்கப்பட்டுக்கிட்டே வருதுங்க. அதை இன்னைக்கு உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹைகோர்ட் நீதிபதியா இருக்கக்கூடிய சுவாமிநாதன் அவர்களை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தா பதற்றம் அடைகிறாங்க இந்த பிஜேபியினர். வானதி சீனிவாசன்ல இருந்து நயினார் நாகேந்திரன்ல இருந்து அண்ணாமலை வரைக்கும் வடக்கு மீடியா வரைக்கும் பேட்டி கொடுத்து கதறுவதை பார்க்க முடியுது. எதற்காக ஒரு நீதிபதிக்கு ஆதரவாக நீங்க எல்லாம் வர்றீங்க? உங்களுக்கும் அந்த நீதிபதிக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இதுல அண்ணாமலை என்ன சொல்றாரு? நீதித்துறை நீதிபதி மிரட்டுவதற்காக இதை பண்றாங்களாம். இப்படி சொல்லக்கூடிய பாஜக தலைவர்கள் எப்படியெல்லாம் நீதிபதிகளை நீதித்துறையை மிரட்டினாங்க அப்படின்ற பட்டியலையே இந்த வீடியோல நம்ம வெளியிட போறோம். அது மட்டுமல்ல, இப்ப சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிரான தகுதி நீக்க தீர்மானம் அடுத்த கட்டத்துக்கு என்னாக போகுது, இந்த தீர்மானத்தை பாஜக எதிர்ப்பதுல ஏதாவது லாஜிக் இருக்கா, ஒரே ஒரு தீர்ப்பு கொடுத்ததுனாலதான் திமுக இப்படிப்பட்ட நடவடிக்கையை நீதிபதி சுவாமிநாதன் மீது எடுக்குதா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு பார்லிமெண்ட் தொடங்கின உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணியுடைய 120 எம்பிக்கள் லோக்சபால கையெழுத்து போட்டு லோக்சபாவுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா அவர்களை பார்த்து தமிழ்நாட்டில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருக்கக்கூடிய நீதிபதி சுவாமிநாதன் அவர்களை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸை கொடுத்திருக்கிறாங்க. அந்த நோட்டீஸை ஓம் பிர்லா அவர்களும் ஏற்றுக்கொண்டாங்க. விரைவிலேயே இந்த நீதிபதிக்கு எதிராக இந்த தீர்மானத்தை லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் கொண்டு வர போறாங்க அப்படின்ற சூழ்நிலையில இப்படிப்பட்ட தீர்மானத்தை கொண்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா பிஜேபியினர் பதற ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்ததற்காக இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கையெழுத்து போடுறாங்க, இவங்கெல்லாம் இந்துக்களுக்கு விரோதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புதுச்சேரி பாஜக பார்த்தீங்க அப்படின்னா இந்து கடவுள் முருகனுக்கு எதிராகவே புதுச்சேரி காங்கிரஸ் கையெழுத்து போட்டிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து எழுதுறாங்க. கூடுதலாக இந்த அண்ணாமலை பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, அதாவது நல்ல தீர்ப்பா நியாயமான தீர்ப்பை கொடுத்ததற்காக நீதிபதி சுவாமிநாதன் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே தகுதி நீக்க நோட்டீஸ் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கிக்காக தான் இப்படிப்பட்ட செயலை இவங்க பண்றாங்க. தகுதி நீக்க நடவடிக்கையை ஒரு கருவியாக நீதிபதியும் நீதித்துறையும் மிரட்டுவதற்கு ஒரு கருவியாக இந்தியா கூட்டணி பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வட இந்திய சேனலுக்கும் நேற்றைக்கு பேட்டியாகவும் கொடுத்திருக்கிறாரு. ஏன் அண்ணாமலை நீதிபதியை நீக்குவதற்கு அவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இருக்கா இல்லையா? ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் 1968 என்ன சொல்லுது, எதுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு? ஆர்டிகிள் 218 ஹைகோர்ட் ஜட்ஜை நீக்குவதற்கு வழிவகை பண்ணுதா இல்லையா? ஆர்டிகிள் 124 supreme court ஜட்ஜை நீக்குவதற்கு வழிவகை பண்ணுதா இல்லையா? அப்ப அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு ஜட்ஜை நீக்குவதற்கான தீர்மானம் கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்கும் போது எதற்காக இதை வந்துட்டு நீங்க வந்து சட்டவிரோதம், நீதித்துறையை மிரட்டுவதற்கு, நீதிபதியை மிரட்டுவதற்கு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க? ஏன் இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை இது வரைக்கும் கொண்டு வந்ததே கிடையாதா? ஏன் பாஜகவே கடந்த மார்ச் மாதம் ஒரு நீதிபதிக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்தீங்களே, டெல்லி ஹைகோர்ட் நீதிபதியா இருக்கக்கூடிய யஸ்வந்த் வர்மா அவருக்கு எதிராக லோக்சபால 100 பேர் பாஜக எம்பிக்கள் தானே கையெழுத்து போட்டீங்க. அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வந்து தீர்மானத்தை நிறைவேற்றுனீங்களா இல்லையா? இதே ராஜ்யசபால எதிர்கட்சியினர் அந்த நீதிபதிக்கு எதிராக தீர்மானத்தை போட்டு கொண்டு வந்தாங்க, அதை நிறைவேற்றிட்டார் என்பதற்காகவே ராஜ்யசபா சேர்மனா இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தங்கரை நீங்க நீக்குனீங்களா இல்லையா? ஏன் நீக்குனீங்க? இதே ஜெகதீப் dhankar ஆளுநர் தீர்ப்பு கொடுக்கும் போது 142 பயன்படுத்துறது ஒரு நியூக்ளியர் வெப்பனை போல பயன்படுத்துறாங்கன்னு சொன்ன போது கூட இவரை நீக்காத நீங்க எதிர்கட்சியினர் ஜட்ஜுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க, உடனேயே அதை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காகவே தன்கரை நீக்கினீங்களா இல்லையா? அப்ப ஒரே நாள்ல ஒரு ஜட்ஜுக்கு எதிராக தகுதி நீக்க தீர்மானத்தை கொண்டு வந்தீங்க, அதை ஏற்றுக்கொண்டதற்காக துணை குடியரசுத் தலைவரை நீக்கினீங்களா இல்லையா? அப்ப அதை செஞ்ச நீங்க நீதித்துறையை நீதிபதி மிரட்டுவதற்காக செஞ்சீங்க, துணை குடியரசுத் தலைவரை மிரட்டுவதற்காக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? அது மாதிரிதான் உங்க லாஜிக் இருக்கு. ஏன் உங்க பாஜக கட்சி தலைவர்கள் இப்ப பொங்குறாங்களே, எச் ராஜா ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னாரே, அது நீதிபதியை மிரட்டுவது இல்லையா? நீதித்துறையை மிரட்டுவது இல்லையா? இதே ஹெச் ராஜா தீர்ப்புல வன்முறையில நீங்க வந்து ஈடுபடவே கூடாது, வன்முறையை பேசக்கூடாது என்று நீதித்துறை சொல்லியும் கூட அயோத்தியாக நாங்க மாற்றுவோம்னு சொல்லி பேசினாரா இல்லையா? அது நீதித்துறையை மிரட்டுவதாக இல்லையா? அதே முருக பக்தர் மாநாடு அப்படின்ற பேர்ல அரசியல் பேசக்கூடாது என்று சொல்லியும் கூட நீதிமன்றத்தை மீறி அரசியல் பேசுனீங்களா இல்லையா? அது நீதிமன்றம் நீ என்ன தீர்ப்பு கொடுக்க, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவதற்கு சமம் இல்லையா? ஏங்க இதே ஆளுநர் தீர்ப்பு கொடுத்த உடனேயே ஜெகதீப் dhankar இப்படி சொன்னார்ல நியூக்ளியர் பண்ண, அதை நீதித்துறை மிரட்டுவது இல்லையா? அதே ஆளுநர் தீர்ப்பு மையப்படுத்தி இந்தியாவை அராஜகத்துக்கு உள்ளாக்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கட்சி எம்பியா இருக்கக்கூடிய நிசிகாந்த் தூபே சொன்னாரா இல்லையா? அதே நிசிகாந்த் தூபே எம்பி சிஜேயாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வக்பு வாரிய மசோதாவுக்கு தடை விதிச்சிட்டார் அப்படின்னு நாட்டையே பிளவுபடுத்தக்கூடிய வேலையில நீங்க ஈடுபடுறீங்க, இந்தியாவில் ஏற்படக்கூடிய சிவில் வாருக்கு காரணமே நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதியை பார்த்து கேட்டாரே, அது நீதிபதியை மிரட்டுவதற்கு சமமா இல்லையா? தலைமை நீதிபதியாக இருந்த கவாய் அவர்கள் மீது செருப்பு வீசினாங்களே, அந்த செருப்பு வீசின நபரை உடனடியாக நீங்க ரிலீஸ் பண்ணீங்களே, அது நீதித்துறையை மிரட்டுவதாக இல்லையா? எலக்ட்ரோ பாண்டுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டாரு, அது தடை பண்ணிட்டார் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவே இவங்க லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி modi உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பேசினாரே, அது நீதிமன்றத்துக்கும் நீதித்துறைக்கும் மிரட்டல் கிடையாதா? அப்ப நீதித்துறையும் நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் நீங்க எப்படி மிரட்டுறீங்க அப்படின்றதுக்கு ஒரு பட்டியலே என்னால போட முடியும். இந்த லட்சணத்துல திமுக வந்து நீதிபதியை மிரட்டுவதற்கு இதை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்களாம்.
இதுல திமுகவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்ததுனாலேயே தகுதி நீக்க நோட்டீஸை நீதிபதி சுவாமிநாதனுக்கு எதிராக கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. ஏங்க, மாரிதாசுக்கு ஒரு வகையான தீர்ப்பும் அதே மாதிரியான வழக்குல பாதிரியாருக்கு ஒரு மாதிரியான தீர்ப்பும் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்தாருல, அப்படி கொடுக்கும்போது இவருக்கு எதிராக தகுதி நீக்க நோட்டீஸை கொடுத்தாங்களா? இவ்வளவு ஏன் இந்த நீதிபதிக்கு எதிராக தகுதி நீக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி முறையிடுவது இது முதல் முறையா? ஏற்கனவே திராவிட விடுதலை கழகத்துடைய கொளத்தூர் மணி அவர்கள் எச்சில் இலை வழக்கை சுட்டிக்காட்டி இவரை தகுதி நீக்கம் பண்ணணும்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதினாரா இல்லையா? சமீபத்துல கூட வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் இவர் சாதி பார்த்து தீர்ப்பு கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு 15 தீர்ப்பை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு இவரை தகுதி நீக்கம் பண்ணுங்கன்னு கடிதம் எழுதினாரா இல்லையா? அப்படி கடிதம் எழுதிய வாஞ்சிநாதன் அவர்களை அவருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்க போட்டு நீ ஒரு கோலை, நீ எப்படி என்னை இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு நான் மன்றத்திலே வச்சு கேள்வி கேட்டாரா இல்லையா? அப்போ இப்ப வந்துட்டு நீதிபதியை மிரட்டக்கூடிய வேலையில் திமுக ஈடுபடுதுன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை அப்போ வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை மிரட்டுகிறார் இந்த சுவாமிநாதன் அப்படின்னு ஏன் சொல்லல? திமுகவுடைய தலைவர் கொளத்தூர் மணி கொடுக்கும் போது அவருக்கு எதிராக கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எடுக்காத நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் வாஞ்சிநாதனுக்கு மட்டும் ஏன் எடுக்கிறாரு? அவர் வழக்கறிஞர் என்பதற்காக தான் எடுக்கிறாரு. அப்ப வழக்கறிஞர் என்பதற்காகவே ஒரு நீதிபதி இவரை மிரட்டுகிறார், தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதிக்கு எதிராக அண்ணாமலை அப்ப பேசினாரா? பேசவே இல்லை. ஏன் பேசல? இப்போ வந்து ஏன் பேசுறாரு? இவருக்கு எதிராக தற்போது தகுதி நீக்க நோட்டீஸை கொண்டு வருவதற்கு மெயினான காரணமே தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலை மையப்படுத்தி அதற்குள்ள ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சங்கிகளுக்கு ஆதரவாக அவங்க என்னெல்லாம் மனு போட்டாலும் ஏற்றுக்கொள்கிறார். சட்டம் ஒழுங்கு கெட்டு போனாலும் பரவாயில்லை, நான் தான் ஒரு தீர்ப்பை கொடுப்பேன், அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்த நினைக்கிறார் என்பதற்காக தான் இவருக்கு எதிராக தகுதி நீக்க தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. இப்போ திருப்பரங்குன்ற வழக்கு மட்டுமா? திருப்பரங்குன்ற வழக்கை தாண்டி திண்டுக்கல்லையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில் பட்டி அப்படின்ற கிராமத்துல பட்டிய கல்லு, அந்த கல்ல ஒரு கோயில் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து அந்த கோயில்ல கார்த்திகை தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் மோதிக்கொள்ளும் வகையில ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அதற்கு எதிராக 144 போட்டா அதையும் கலெக்டருக்கு எதிராக பேசினவர் தான் அந்த சுவாமிநாதன். அது மட்டுமா, கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா 1981 எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல ஒரு சர்ச்சுக்கு பக்கத்துல முருகன் சிலையை வைக்கிறாங்க. இந்த முருகன் சிலையை அப்பவே அப்புறப்படுத்திடுறாங்க. ஆனா அப்புறப்படுத்திய பின்பு இப்போ வந்துட்டு ஒரு சங்கி அந்த முருகன் சிலையை அங்க வைக்க வேண்டும் என்று மனுவை போடுறாரு. உடனடியாக அந்த முருகன் சிலையை வைக்க வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கிறாரு. யாரு? குமரியுடைய அந்த மாவட்ட கலெக்டர்கிட்ட கூட கருத்துக்களை கேட்காம, அரசாங்கத்துடைய கருத்துக்களை கேட்காம, எதிர் மனுதாரருடைய கருத்துக்களை கேட்காம இவரே ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. அப்ப முருகன் சிலையை அங்க வச்சா என்ன ஆகும்? பிரச்சனை வருமா வராதா? அப்ப திருப்பரங்குன்றத்திலையும் இந்து முஸ்லீமுக்கு இடையே பிரச்சனை, திண்டுக்கல்லையும் கிறிஸ்தவ இந்துக்களிடையே பிரச்சனை, கன்னியாகுமரியிலையும் கிறிஸ்தவ இந்துக்களிடையே பிரச்சனை. சட்டம் ஒழுங்கு என்ன ஆகும்? மத கலவரங்கள் வெடிக்குமா வெடிக்காதா? கன்னியாகுமரி ஏற்கனவே பதற்றமான பகுதியா இல்லையா? ஏற்கனவே மத கலவரம் வந்த பகுதியா இல்லையா? அப்ப அரசாங்கம் ஒரு நடவடிக்கை அதற்காக எடுக்கும் போது அரசாங்கத்திற்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பை கொண்டு வராரு. நீதிமன்ற அவமதிப்புனா 4 வாரம் டைம் கொடுக்கணுமா இல்லையாங்க? இவர் என்ன பண்றாரு? உடனடியாக எடுக்கிறாரு. 3ஆம் தேதி அமல்படுத்தணும்னே 3ஆம் தேதியே கண்டெம்ட், 4ஆம் தேதி கண்டெம்ட், 5ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்திற்கு போய் மேல்முறையீடு பண்ணா 9ஆம் தேதி கண்டெம்ட், அதுக்கப்புறம் 17ஆம் தேதி கண்டெம்ட். அதுல தலைமை செயலாளரும் ஏடிஜிபி காணொலியில் ஆஜராகணும்னு ஒரு தீர்ப்பு வேற. இதுல 9ஆம் தேதி தீர்ப்புல என்ன தெரியுமா கொடுத்திருக்கிறாரு? திருப்பரங்குன்ற வழக்குல வந்துட்டு யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரியை சேர்க்கணுமா? எதுக்குங்க திருப்பரங்குன்றத்திற்கும் உள்துறை அமைச்சகத்துக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? எதற்காக ஹோம் மினிஸ்ட்ரி ஒரு மனுதாரராக நீதிபதியை சேர்க்கிறாரு? என்னங்கன்னு கேட்டா மனுதாரர் விரும்புறாருன்றாங்க. நாளைக்கு அவன் என்ன வேணாலும் விரும்புவான், அதெல்லாம் நீங்க தூக்கி கொடுத்துருவீங்களா? அப்போ ஒரு வழக்கை ஒரு தீபம் ஏற்றுவதற்காக போட்டா அது தீபம் ஏற்றுவது மட்டுமல்ல, அது சொத்துரிமை வழக்கம் கூட அப்படின்னு சொல்லி இவராகவே அந்த மனுவை வந்து மாத்திக்கிறாருங்க. இது மட்டும் இல்லைங்க, 2021ஆம் ஆண்டு திருப்பதி கோயில் தேவஸ்தானம் தான் இறுதி முடிவு எடுக்கணும், வேற எந்த தீர்ப்பும் யாருமே எடுக்கக்கூடிய முடிவும் அவங்க கட்டுப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்ப திருப்பதி தேவஸ்தானம் தான் அங்க இறுதி முடிவு எடுக்கணும்னா திருப்பரங்குன்றத்துக்கும் அது பொருந்தும் தானே? திருப்பரங்குன்ற தேவஸ்தானம் தானே அது எங்க தீபம் ஏத்தணும்னு முடிவு பண்ணணும். ஆனா இவர் என்ன பண்றாரு? உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி திருப்பரங்குன்ற தேவஸ்தானம்லாம் முடிவெடுக்க கூடாது, நான் தான் முடிவெடுப்பேன், நீங்க வந்து நில அளவைக்கல், அது தர்கா பக்கத்துல இருக்க நில அளவைக்கல்ல தான் தீபத்தை ஏத்தணும், அது நீங்க ஏத்தக்கூடாது, தேவஸ்தானம் ஏத்தக்கூடாது, ராம ரவிக்குமார் ஏத்துவாரு, CISF அனுப்பி வைப்பேன்னு சொல்றது உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக இருக்கா இல்லையா? எச்சிலை வழக்கு எடுத்துக்க, கர்நாடக மாநிலத்துல இதே போல எச்சிலையில பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சிலையில உருளக்கூடிய வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்துல தடை பண்ணப்படுது 2014. இப்படி 2014 உச்சநீதிமன்றம் தடை பண்ணிட்டாங்கன்றக்காகவே தமிழ்நாட்டுல கரூர்ல எச்சிலையில உருளக்கூடிய அந்த சம்பவத்தை அதுக்கு தடை போடுறாங்க 2015ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம். அந்த தடையை பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தடை போடுது, சென்னை உயர்நீதிமன்றம் தடை போட்ட பின்பு பார்த்தீங்கன்னா எச்சிலையில, அது பார்ப்பான் சாப்பிட்ட எச்சிலையில இந்துக்கள் உருளை தான் செய்யணும், அது அவன் நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பையே மாற்றியமைக்கிறார். உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக இவர் பண்றாரு. அப்ப உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக இவர் பண்றாரு தெரியுதா? மனுதாரருக்கே வாய்ப்பு என்பது கொடுக்கப்படுறது இல்லை. நீங்க வில்சன் அவர்கள் ஒரு வழக்கு, அதாவது துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் சிஎம்முக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்து அதற்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுக்குது. அதை இவர் தடை பண்றாரு. யாரு? நெல்லையில இருக்கக்கூடிய ஒரு மனுதாரர் போட்டா மதுரை உயர்நீதிமன்றம் தான் விசாரிக்கணும். ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் விசாரிச்சு அதுக்கு தடை போடுறாரு. அவகாசம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போது கொடுக்காம அன்று சாயந்தரமே ஒரு தீர்ப்பை கொடுப்பதை பார்க்க முடிஞ்சா இல்லையா? நிவாரணம், இடைக்கால உத்தரவு என்பது நிவாரணமாவே கொடுத்துட்டாரு, தடையை போட்டாரா இல்லையா?
அதே போலதான் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி வழக்குலையுமே இந்த கலெக்டர்கிட்ட கேட்காமையே இவர் உத்தரவு போடுறாரு. இதுலயுமே திருப்பரங்குன்ற விவகாரத்திலையுமே இவர் வந்து அரசாங்கத்திட்ட கேட்காம வக்பு வாரியத்திட்ட கேட்காம ஒரு உத்தரவு போடுறாரு. திண்டுக்கல்லையுமே பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை கேட்காமையே அரசாங்கத்தை கேட்காமையே ஒரு உத்தரவு போடுறாரு. அப்ப தொடர்ச்சியா அவகாசம் கொடுக்காமையே, அது எதிர்த்தரப்பினருக்கு அவகாசம் கொடுக்காம தீர்ப்பு கொடுப்பது தப்பா இல்லையா? இதையெல்லாம் சுட்டி காட்டி தான் ஒரு மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கை கெட்டு போகக்கூடிய வகையில தொடர்ச்சியாக தீர்ப்பு கொடுப்பதனாலதான் ஒரு மாநில கட்சி இந்த ஜட்ஜுக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்படுகிறார் என்று தகுதி நீக்க தீர்மானம் நோட்டீஸை கொடுக்குறாங்க. இதுல உங்களுக்கு ஏன் இந்த பதற்றம் வருது? நோட்டீஸை கொடுத்த உடனே நீக்கிடுவாங்களா? இந்த நோட்டீஸை கொடுத்து அது ஓம் பிர்லா ஏற்றுக்கொண்டு அதன் பின்பு ஓம் பிர்லா 3 நபர் கமிட்டி அமைப்பாரு. அதுல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர் இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்கலாம், அல்லது ரெண்டாவது நபராக பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி இருப்பாரு, மூன்றாவதாக ஒரு சட்ட வல்லுநர் இருப்பார். இவங்க அந்த நீதிபதியை விசாரிப்பாங்க. அவர் மீது தப்பு இருந்தா அதை மேற்கொண்டு ஓம் பிர்லாட்ட சொல்லுவாங்க. தப்பு இல்லைன்னா அது அதோட முடிஞ்சிடும். அப்ப தப்பு இருந்தா உடனே நீக்கிடுவாங்களா? தப்பு இருக்கும் பட்சத்துல நாடாளுமன்றத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவாங்க. அதுல 3/2 பங்கு ஆதரவு வேணும். அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எம்பிக்கள்ல 50% பேர் ஓட்டாது போடணும். இப்படி ஓட்டு போட்ட பின்புதான் அந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதன் பின்பு அவர் நீக்குவார். இதுதான் நடைமுறை. இந்த நடைமுறை பண்ணுவதற்கு எவ்வளவோ கால அவகாசம் இருக்கா இல்லையா? அதற்குள்ள ஏன் பதறீங்க? உங்களுக்கு ஏன் அந்த பதற்றம் வருது? அப்ப நீதிபதிகள் அணிகளை பாஜக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுமக்களுடைய குற்றச்சாட்டை உறுதி பண்றீங்களே, ஏன் அப்படி உங்களுக்கு இந்த பதற்றம்? ஏன் பதற்றம் வருது தெரியுமா? நீதிபதி சுவாமிநாதன் அவர்களுக்கு இது ஒரு நெருக்கடியா மாறும். ஏன்னா இதே போல 2015ஆம் ஆண்டு குஜராத் ஹைகோர்ட்டுடைய நீதிபதியாக இருந்த JP Pardiwala அவர்கள் ஒரு தீர்ப்புல என்ன சொல்றாருன்னா, இந்த நாட்டை சரியான திசையில பயணிப்பதை தடுப்பதே ரெண்டு விஷயம்தான், ஒன்னு இடஒதுக்கீடு, இன்னொன்னு ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாருங்க. இடஒதுக்கீடுக்கு எதிராக எப்படி இவர் தீர்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவருக்கு எதிராக ராஜ்யசபால 50 எம்பிக்கள் இம்பீச்மெண்ட் மோசனை கொண்டு வர்றாங்க. அப்போ வந்துட்டு ராஜ்யசபா சேர்மனாக இருந்தவர் ஹமீத் அன்சாரி. அப்ப இப்படியான இம்பீச்மெண்ட் மோசனை கொண்டு வந்தோடனே குஜராத் மாநில அரசு இவர்கிட்ட போய் பேசி அந்த வரியை நீக்குப்பான்னு சொன்ன பிறகு அந்த வரியை இவர் நீக்கிறாரு. இப்படி தான் கொடுத்த தீர்ப்பு என்பது மாற்றப்பட்டுச்சு. அது போன்ற ஒரு நெருக்கடி நீதிபதி சுவாமிநாதன் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படின்ற அச்ச உணர்வின் காரணமாக நம்மளால மத கலவரத்தை பண்ண முடியாம போயிருமோ என்ற அந்த நோக்கத்திற்காக தான் இவ்வளவு பதற்றத்தை இந்த bjp பண்றாங்க. நான் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒண்ணு மட்டும்தான், இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு உடனடியாக 3 பேர் கொண்ட கமிட்டியை அமைக்கணும். ஏன்னா இதற்கு முன்பு திவிக தலைவர் அனுப்பிய அந்த தகுதி நீக்க கடிதத்திற்கும் ஒரு பதிலும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. வாஞ்சிநாதர் அவர்கள் அனுப்பிய அந்த கடிதத்திற்கு ஒரு பதிலும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி இந்த தீர்மானம் போய்விடக் கூடாது. ஏன்னா இது உச்சகட்டத்தை நோக்கி நகருது. முதல்லையாவது பாஜக காரர்கள் RSS காரர்கள் இவர்கிட்ட வழக்கு போட்டால் அவர்களுக்கு நிவாரணம் என்பது கிடைப்பது அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்துச்சு. இப்ப மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கையே கெடுக்கக்கூடிய வகையில மாநில போலீஸுக்கு எதிராக CISF அனுப்பக்கூடிய வகையில, அவமதிப்பு வழக்கு அப்படின்றதுக்கு டைம் கொடுக்காம டெய்லி எடுக்கக்கூடிய வகையில, காரணமே இல்லாம ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தை உள்ள இழுக்கக்கூடிய வகையில இவர் தீர்ப்பு கொடுப்பதனால இதை அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியாது. தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு உடனடியாக 3 நபர் கொண்ட கமிட்டியை இந்த ஒன்றிய பாஜக அரசு கண்டிப்பாக நியமித்தே ஆகணும். இல்லைன்னா உச்சநீதிமன்றத்தை நோக்கி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அத்தனை பேருமே நடைபயணமா போகணும். நடைபயணமா போய் இவருக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வாங்க, இவருக்கு தகுதி நீக்கத்தை பண்ணுங்க, உச்சநீதிமன்றமே இந்த நடவடிக்கையை எடுக்கலாம், உடனடியாக அந்த நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டால் மட்டும்தான் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கும். இல்லை என்றால் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்காது. மத கலவரத்தை செய்யக்கூடிய அத்தனை வேலையுமே இந்த பாஜக செய்வதற்கு உறுதுணையாக இந்த நீதிபதி இருப்பார் அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லாரும் வைக்கிறாங்கல்ல, அது போன்ற ஒரு நிலையை உருவாக்கிவிடக் கூடாது அப்படின்றதுதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. நன்றி.